Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏவல் வந்து கெட்டதை வச்சு செய்தால் முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னுவாங்க. அந்த ஏவல் எங்க இருக்குது, எங்க பிசாசு இருக்குது, எங்க இருக்குது, அந்த இடத்துல நம்ம மயானத்துல போய் நம்ம செய்தாதான் அதை கட்டுப்படுத்த முடியும், அதுல இருந்து விடுபடுத்த முடியும். இந்த நைட்ல வந்து அதுங்களோட ஆத்மாக்கள் வந்து அதிகமா திரி உலாத்து அங்க வரும். எல்லா இடத்துலயும் அலைஞ்சிட்டு அந்த மயானத்துக்கு வந்து நமக்கு அடங்கல நேரம். அடங்கும் போது நைட்ல நம்ம பண்ணும்போது எந்த சத்தமும் உலக்க சத்தம் அம்மி சத்தம் கேட்கக்கூடாதுன்னுவாங்க.
ஏன் சார்?
அந்த மாந்திரிக பூஜையில அந்த தடை எதுவுமே இருக்கக்கூடாது. ஜின்னு வருதுன்னா நம்ம ஒரு வீடு வச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு வர அதுக்கு வசதிப்படாதுமா. ஆனா ஒரு சுடுகாடுன்னா அதுக்கு நமக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு வசதி எங்க ஜின்னுக்கு எங்க வசதி தேவைப்படுதோ அங்கதான் நம்ம செய்யணும். நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ஜின்னுலாம் வளைஞ்சு கொடுக்காது. நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், இதை அப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், அதெல்லாம் சும்மா கதை. சுடுகாட்டுக்கும் மனிதனுக்கும் வந்து வாழ்க்கையில வந்து தெரியாதவங்க தான் சுடுகாடை வந்து தீட்டு கீட்டுன்னுவாங்க. சுடுகாடுக்கு எனக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. எனக்கும் சுடுகாட்டுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சுடுகாட்டுக்கும் தொடர்பு உண்டு. மயானத்துல வந்து எதுக்காக ராவுல இரவுல எதுக்கு பண்றோம்னா எந்த ஒரு சின்ன சத்தமும் இருக்கக்கூடாது. நம்ம பூஜையில உட்காந்துனா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, கவனம் சிதற விடக்கூடாது.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So நம்ம கூட வந்து ஜென் பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு வந்து சுடுகாடு பூஜையை பத்தி கேட்கலாம் அப்படின்னு இருக்கோம். பொதுவா இந்த மயான பூஜை எதுக்கு சார் பண்றாங்க?
அம்மா, ஒரு வேலையை வந்து நம்ம பூர்த்தி செய்யணும், ஒரு ஏவல் இருக்குது, ஒரு இது இருக்குதுன்னா நீங்க மயானத்துல போய் செய்தாதான். இப்போ ஒரு சில இடத்துல கோவில்கள்ல கூட சரி, மயானத்துல தான் அந்த இது பண்ணுவாங்க, இந்த சாமி எடுக்கிறது கூட எல்லாமே. அது வந்து செய்ய வேண்டிய இடத்துல செய்தாதான் அந்த ஏவல் வந்து கெட்டதை வச்சு செய்தா முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னுவாங்க. அந்த ஏவல் எங்க இருக்குது, எங்க பிசாசு இருக்குது, எங்க இருக்குது, அந்த இடத்துல நம்ம மயானத்துல போய் நம்ம செய்தாதான் அதை கட்டுப்படுத்த முடியும், அதுல இருந்து விடுபடுத்த முடியும்.
ஒரு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் சார். அதாவது மயான பூஜை அப்படின்னா வந்துட்டு இந்த அமாவாசை டைம்ல பண்ணா வந்து செம்ம பவரா இருக்கும், இல்ல பௌர்ணமி டைம்ல பண்ணலாம் அப்படின்வாங்க. எதனால சார் அந்த பர்டிகுலர் டே வந்து ரொம்ப பவர் அப்படின்றாங்க?
அது அவங்களது எப்படின்னு நமக்கு தெரியலம்மா. அமாவாசை பௌர்ணமின்றது கிடையாது. இப்ப பாம்பு ஒருத்தவனை கடிக்குதுன்றதுக்காக நான் அமாவாசைக்கு தான் எடுத்துட்டு போய் காப்பாத்திக்க முடியுன்றது கிடையாது. ஆபத்துன்றது எப்போ வேணாலும் வரலாம், அந்த நேரத்துக்கே காப்பாற்றணும்.
ம்
ஏன் அன்னைக்கு நைட் இல்லையா, இந்த நைட்ல எதுவும் பண்ண முடியாதா? நீ அமாவாசை வரைக்கும் வெயிட் பண்ணனா அவன் இருப்பானா?
ம்
சரிங்களா? இப்போ ஒரு பொண்ணை விரும்பி நம்புற மாதிரி நம்பி வச்சு கை தடுத்து ஏமாத்தி வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ண போறான். சரிங்களா? 2 நாள்ல கல்யாணம் இருக்குது, அமாவாசை 20 நாள்ல இருக்குது. நான் அமாவாசைக்கு தான் செய்தேன்னா இன்னொரு பொண்ணு வாழ்க்கை கெட்டுடாது, இவன் தாலி கட்டிட மாட்டான்.
ம்
எதுக்குமே அதெல்லாம் நான் பாக்குறது கிடையாதும்மா.
ம்
எனக்கு அமாவாசை பௌர்ணமின்னு கிடையாது. எல்லா இரவும் எனக்கு அமாவாசை தான், எல்லா இரவும் எனக்கு பௌர்ணமி தான்.
ஓகே, மயான பூஜை அப்படின்னாலே ஏன் சார் அந்த நைட்ல பண்றாங்க?
அம்மா எப்படி நைட்ல பண்றாங்கன்றதை விட பகல்ல பண்றது நைட்ல பண்றதுன்றது இல்லைம்மா. இந்த நைட்ல வந்து அது உங்களோட ஆத்மாக்கள் வந்து அதிகமா திரி உலா அங்க வரும். எல்லா இடத்துலயும் அலைஞ்சிட்டு அந்த மயானத்துக்கு வந்து நமக்கு அடங்கல நேரம். அடங்கும் போது நைட்ல நம்ம பண்ணும்போது எந்த சத்தமும் உலக்க சத்தம் அம்மி சத்தம் கேட்கக்கூடாதுன்னுவாங்க.
ஏன் சார்?
அந்த மாந்திரிக பூஜையில அந்த தடை எதுவுமே இருக்கக்கூடாது. இப்ப நீங்க கூட பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு டக்குன்னு சத்தம் வந்தா நீங்க கவனம் அங்க போகுமா என்கிட்ட இருக்குமா?
ஆமா, அங்கதான் போவோம்.
அந்த மாதிரி மயானத்துல வந்து எதுக்காக ராவுல இரவுல எதுக்கு பண்றோம்னா எந்த ஒரு சின்ன சத்தமும் இருக்கக்கூடாது. நம்ம பூஜையில உட்காந்துனா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, கவனம் சிதற விடக்கூடாது. ஒரு பூஜையை முடிப்போ ஒரு சமையல் வேலை செய்துக்கிட்டே பேசலாம். ஒரு கார் ஓட்டுறவங்க பேசிக்கிட்டே கார் ஓட்டுறாங்க, அப்படி கிடையாது. மாந்திரிகம்ன்றது எந்த ஒரு வேலை எடுத்தோம்னா எங்க மேல பாம்பே ஏறினாலும் சரி, இல்லை எங்களை பாம்பே கடிச்சா கூட நாங்கள் அதுல கவனம் கொடுக்க முடியாது. எந்த ஒரு அமைதியான சூழ்நிலையில தான் அந்த மந்திரத்தை முடிக்கணும். ஒரு சில வேலைகளுக்காக பகல்லையும் செய்யலாம் மந்திரம், ஒரு சில வேலைகளுக்காக, ஒரு சில வேலைக்காக இரவுல தான் செய்யணும். அது ஒரு சில வேலைகளுக்கு.
ஏன் வந்து சுடுகாடை எடுக்கிறீங்க சார்? ஏன் அந்த இரவு பூஜைன்றது நீங்க உங்க அறையில கூட உட்காந்து பண்ணலாம். எந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து மயானத்தை சூஸ் பண்றீங்க?
இப்போ ஒரு ஜின்னு வருதுன்னா ஒரு நம்ம ஒரு வீடு வச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு வர அதுக்கு வசதி படாதுமா. ஆனா ஒரு சுடுகாடுன்னா அதுக்கு நமக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு வசதி எங்க ஜின்னுக்கு எங்க வசதி தேவைப்படுதோ அங்கதான் நம்ம செய்யணும். நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ஜின்னுலாம் வளைஞ்சு கொடுக்காது. நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், இதை அப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், அதெல்லாம் சும்மா கதை. ஜின்னு எங்க இருக்குதோ நம்ம அந்த இடத்துல தான் நம்ம உட்காந்து வழிபட்டாதான். ஏன்னா நம்ம இருக்கிற இடத்துல எதுவுமே தேடி வராது நம்மள. நம்ம அது இருக்கிற இடத்துல தான் நம்ம போய் செய்யணும்.
சோ நீங்க பண்ணக்கூடிய பூஜைகள் எல்லாமே வந்து மயானத்துல தான் வச்சு பண்ணுவீங்களா சார்?
கண்டிப்பா மயானத்துல செய்து ஜின் பல இடத்துல காட்டியே இருக்கிறேன், நிறைய மீடியாக்கள்ல காட்டியே இருக்கிறேன்.
ஓகே. என்ன மாதிரியான விஷயத்தை வந்து நீங்க அங்க வச்சு பண்ணுவீங்க?
ஒண்ணுமே பண்ண மாட்டோமா. பூஜைகளுக்கு தேவையான சாமான்கள் இருக்கும், அதை வச்சு நான் பண்ணேன்னா இல்லாத பொருட்கள் அங்க உருவாயிடும்.
என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னென்ன பொருட்கள்?
தன்னாரவே தீ பிடிக்கும். சரிங்களா? நல்லா இருக்கும், மழை வராது, காத்தடிக்காது. ஆனா அங்க புயல் கிளம்ப, புயல் மாதிரி காத்து உருவாகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அதெல்லாம் தன்னார நடக்கும். ஒரு சில அதிசயங்கள், மிராக்கள், அது மாதிரி ஒரு சில அதிசயங்கள்லாம் நிறைய நடக்கும். அது உங்களுக்கு அதிசயம், எங்களுக்கு அது தொழில்.
இது எப்படி சார் யூஸ்வல்?
ஆமா,
ஓகே. இப்போ நீங்க வந்து பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா எந்த நேரத்தை சூஸ் பண்ணுவீங்க? அதுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை கொடுப்பீங்க?
நேரம் காலங்களே கிடையாதும்மா. எங்களுக்கு வந்து நேரங்காலமே கிடையாது. ஒரு பிரச்சனைன்னா அதை இப்போ தீர்க்கணும்னாக்கா இன்னும் 2 மணி நேரத்துல முடிக்கணும்னா அது இப்பதான் செய்து ஆகணும். நான் வந்து நேர காலம் பார்த்துக்கிட்டு இந்த தொழிலில் வந்து இருக்கவே கூடாது, ரொம்ப தவறு.
ஓஹோஹோ. சரி, காவெல்லாம் கொடுப்பீங்களா சார்?
எந்த காவும் ஜின்னுக்கு கொடுத்ததே கிடையாதும்மா. ஜின்னுக்கு தேவையே கிடையாது. ஜின்னுக்கு காவு கொடுக்க வேண்டிய வேலைகளே கிடையாது. சரிங்களா? ஜின்னுக்கு தேவையான இரைகள், அதுக்கு பசிக்கும் போது இந்த துண்டுகள், அந்த எலும்பு துண்டுகள் அதை சொல்லுவாங்க. இது நம்ம கறிக்கடையில கூட கிடைக்கும். அந்த ஆடு வெட்டுறது, புரியுதுங்களா? இந்த மாதிரி எலும்புகள் வச்சு அந்த எடுத்து வந்து நம்ம கொடுத்தோம்னா டக்கு டக்குன்னு அது வேலைகளை முடிச்சு கொடுக்கும். இதுதான் அதோட இரைகளே. அதை விட்டுட்டு நம்ம அதை இதை உயிர் பலி அதை இதெல்லாம் எதுவுமே கேட்காது ஜின்னுக்கு. இது வரைக்கும் நான் இவ்வளோ மீடியாக்களை கொடுத்துருக்கிறேன், எங்கேயுமே உயிர் பலி அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இனிமேலும் அதை கொடுக்க வேண்டிய வேலையெல்லாம் கிடையாது. அதுக்கு தேவையான இரைகள் அந்த எலும்புகள், மற்றது அதுக்கு தேவையான ஜின்னுக்கு தேவையான படையல்கள் அது கொடுப்போம்.
என்ன படையல் சார் போடுவீங்க?
அது எப்படி சொல்றதுன்னா அவுலியான்னு, அந்த அவரு வேறுன்னுவாங்க, அது வந்து கொடுப்போங்க. இந்த ஜின்னுக்கு தேவையான அந்த மாமிசம், அந்த கறி, இந்த இதுதான், இதை சம்மந்தப்பட்டது இதுதான், வேற எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் மேற்கொண்டு அந்த படைக்கிற பூஜை சாமான்கள் இவ்வளவுதான்.
இப்போ சில பேர்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி வந்து நைட்ல சுடுகாடுல இந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்ணும் போது கர்ணம் தப்புனா மரணம், கொஞ்சம் அசந்தா நம்மளே வந்து காவ் வாங்கிடும், இல்ல நம்மளே அடிச்சிரும் அப்படின்வாங்க. இதெல்லாம் உண்மையா சார்?
கண்டிப்பா எல்லாத்திற்குமே சரிம்மா. இப்போ ஒன்றும் இல்லை, சமீபத்தில் ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு, ஓட்டுறதுக்கு போய் யதார்த்தமாக நாங்கள் அவங்க வீட்டில் போகிறோம். என்ன ஏதுன்னே எதிர்பார்க்கல, பேசலை கொள்ளல, அருவமனை வீட்டில் இருக்கிற அருவமனை எடுத்து வந்து வெட்ட வந்துடுச்சு. அந்த மாதிரியும் நடக்கலாம். நம்ம தவறா மந்திரங்களை படிச்சு இல்லை நம்ம செய்தோம்னாவே நமக்கு எல்லா முறையில எப்படின்னு தெரியாது. நமக்கு ஜின் முறையில வந்து நம்ம கிட்ட தவறா ஏதாவது ஒண்ணு நம்ம தவறு பண்ணணும் முடியவே முடியாது. ஏன்னா ஜின் நம்மளை விட்டே தராது. நல்லதே செய்யணும், நேர்மையா இல்லைன்னா ஜின்னு கிட்டலாம் ஒண்ணுமே நம்ம பண்ணவே முடியாது.
இப்போ seyvinai கோளாறு இதெல்லாம் நிறைய சொல்றாங்க இல்ல சார்? இப்போ seyvinai அப்படின்னா அதெல்லாம் வந்து உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
உண்மை இருக்குதோ இல்லையோன்றது அப்பாற்பட்ட விஷயமா. உண்மை இருக்கவ தான் ஜனங்க ஓடிடுறாங்க. இப்போ மதுரையில ஒருத்தவங்க வராங்க, கோயம்புத்தூர்ல வராங்க, சிங்கப்பூர்ல வராங்க, மலேசியாவுல வராங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன ரிலேட்டடு? seyvinai இருக்குது, seyvinai எனக்கு இருக்குது, seyvinai எனக்கு இருக்குதுன்னு ஓடிடுறாங்க. என்ன காரணம்? இவங்கெல்லாம் பேசி வச்சுக்கிட்டு வராங்களா? இல்லை ஒரே கட்சிக்காரங்களா? இல்லை ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்களா? இல்லை உறவுக்காரங்களா? ஒன்றும் கிடையாது. இல்லை அவங்க அவங்க எதிரிங்களா? கிடையாது. இவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க அவங்களுக்கு பாதிப்பு. சரிங்களா? எங்க போய் மீற முடியலன்னும் போது கட்டாயம் வருவாங்க. அதுதான்.
ஆக்சுவலா இப்போ வந்துட்டு இந்த seyvinai எல்லாம் சொன்னா வந்து யார் பண்றாங்களோ அவங்களுக்கு அது ரிட்டர்ன் வரும் அப்படின்வாங்க. அதுக்குதான் அதோட பேர் வந்து செய்யும் வினை தான் seyvinai அப்படின்றாங்க. இது உண்மையா சார்?
அப்படி கிடையாதும்மா. எதுவுமே செய்ய தெரியாதவங்க கிட்ட போய் செய்தாக்கா கண்டிப்பா எல்லாமே திரும்பி நமக்கே தான் வரும். புரியுதுங்களா? எதுலையுமே அனுபவம் இருக்கணும். அனுபவம் இல்லாம திறமைகள் செய்யற தொழில் திறமை இல்லாம இருந்ததுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
உங்களுக்கு எவ்வளவு சார் அனுபவம் இருக்கு?
அது செய்யறவங்க சொல்லுவாங்களம்மா, இது வரைக்கும் என்கிட்ட செய்ய வச்சவங்களும் சரி, காப்பாத்திக்கணவங்களும் சரி, யாருக்கும் எந்த பாதிப்பும் வரல, இல்லை எல்லாமே சரியா கரெக்டா போகுது இல்லையா?
ஓ, இதெல்லாம் வேற திருப்பி அடிக்கும், திருப்பி அடிச்சா தாக்கு பிடிக்க முடியாதுன்னு.
அது அது எனக்கு தான் அடிக்கும், மக்களுக்கு அடிக்காது.
ஓ, அப்படிங்களா?
அப்படிதான் பண்ணுவேன்.
Okay okay. இன்னொன்னு, இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப பவரான ஒரு விஷயத்துக்கெல்லாம் வந்து உடனே ரிசல்ட் தெரியணும், பெண்களோட மாதவிடாய் துணியை வச்சு கூட வந்து seyvinai செய்யலாம் அப்படின்றாங்க சார். இதெல்லாம் ரொம்ப பவரா சார்?
அதெல்லாம் ஜின் கிட்டே எடுத்துட்டு போகக்கூடாது. துணி கேட்பேன், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் துணி தான் தேவையா தவிர இந்த துணி அந்த துணின்றதெல்லாம் அந்த கர்மமெல்லாம் எங்களுக்கு பக்கத்துலேயே வரக்கூடாது. முதல்ல எங்க கிட்ட கிட்டே வரக்கூடாது.
ம்
ஜின் கிட்ட இல்லை, எங்க கிட்டேயே வரக்கூடாது. அதெல்லாம் நாங்கள் தொடக்கூட மாட்டோம். எங்களுக்கு தேவை ஏதோ ஒரு துணி.
ம்
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு ஒரு பெண்ணுகிட்ட ஒரு சேவை தேவை இருக்குது, செய்கிறீங்க.
ஒரு பொண்ணோட துணி கூட எங்கேயாவது காய போடும் போது நீங்க கட் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த துணி எங்க போய் தேடி பிடிச்சிட்டு இருப்பீங்க? அதெல்லாம் தப்புமா.
ம்.
அந்த மாதிரி கெட்ட கெட்ட பேச்சுக்களே வரக்கூடாது இந்த ஜின் கிட்ட.
ம்.
நீட்டா இருக்கணும், வேலை பர்ஃபெக்டா உங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ம். ம். இப்ப கோழி எல்லாம் வந்து அறுத்து ஏன் சார் வந்து மயானத்துல குடுக்குறாங்க?
ரத்த காவு கேட்கறதால அது கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் கொடுக்கறதே கிடையாது. என் வேலையில அதெல்லாம் கிடையாது.
இப்போ இந்த ஜின்னுக்கும் மத்தவங்க வந்து மயான பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கும் என்ன விஷயங்கள் மாறுபடும் சார்?
எதுவும் நம்ம என்னுடைய வேலைகளை பத்தி தான் எனக்கு தெரியுமா தவிர மற்றவங்க வேலைகளை பத்தி, ஏன்னா எனக்கு இதுவே நேரம் சரியா இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களோட வேலைகளை பத்தி நம்ம ஆராயறது தப்பு, ரொம்ப தப்பு. நம்ம வேலையை பத்தி மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். நம்ம வேலையில, என்னுடைய வேலைகளை உயிர் பலி எதுவும் கிடையாது.
ம். ம். ம்.
என்னுடைய வேலையில உயிருக்கு பதிலாக அந்த மாமி அந்த இது போடுவாங்க இல்லையா, கறி, அந்த எலும்புக்கு துண்டு துகுடுகள், அது கூட எலும்பு முழுசா போட மாட்டேன்.
ம்.
அதெல்லாம் வேற மாதிரி அரைச்சி அது மந்திரங்கள் சொல்லி அது மீடியாவில் சொல்ல முடியாது.
ம்.
அதெல்லாம் வேற மாதிரி ரொம்ப கஷ்டமான உழைப்பெடுக்கிற வேலை. அது எப்படின்னா இருக்கிறத காட்டி அதை நம்ம இது பண்ணிக்கணுமா தவிர உயிர் பலி கொடுக்கறது ஆடு மாடுன்னா கூட அதுவும் ஒரு உயிர் தானே, அது தர்றது தப்பு.
ம். ம்.
அது
சுடுகாடு அப்படின்னாலே எல்லாரும் போகிறதுக்கு வந்து யோசிப்பாங்க. தீட்டுன்னு சொல்லுவாங்க, ஐயோ அந்த இடத்துல எல்லாம் வந்து தேவையில்லாததெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஆனா நீங்க வந்து சுடுகாட்டுல வச்சுதான் பூஜை பண்றீங்களே சார், அது ஏன்?
அம்மா, சுடுகாட்டுக்கும் மனிதனுக்கும் வந்து வாழ்க்கையில வந்து தெரியாதவங்க தான் சுடுகாடை வந்து தீட்டு கிட்டுன்னுவாங்க. சுடுகாடுக்கு எனக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. எனக்கும் சுடுகாட்டுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சுடுகாட்டுக்கும் தொடர்பு உண்டு.
எப்படி சார்?
சரியா? இங்க இருக்கிற அனைவருக்குமே சுடுகாட்டுக்கு. ஏன்னா உங்க தாத்தா பாட்டி எங்க அடக்கம் பண்ணாங்க?
ஆமா.
உங்க மாமா சித்தப்பா யாராவது பெரியவங்க செத்தா, அண்ணன் தம்பி யாராவது செத்தா எங்க அடக்கம் பண்றாங்க?
ம்.
அப்ப சுடுகாடுன்னு எப்படிம்மா சொல்லிடுற? ஏன் உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்க வேண்டியது தானே?
ம்.
புரியுதுங்களா? இப்ப எல்லாம் முன்னோர்கள் போனா இப்ப நம்ம செத்தா எங்க எடுத்து போய் போடுவாங்க?
ஆமா, நமக்கான இடத்துலதான்
நம்ம பாக்குறது தான் பார்வையில தாம்மா இருக்குது. சுடுகாட்டுல என்ன நடக்குது?
எல்லாரையும் கொண்டு போய் அடக்கம் பண்ணுவோம், இல்ல எரிப்போம்.
நிம்மதியா இருக்கிறாங்க. அங்க போய் இறந்துட்ட பிறகு போய் நிம்மதியா இருக்கிறான். ஆனா இங்க நாட்டுல என்ன நடக்குது? நீ வளர்ந்தா எனக்கு பிடிக்காது, நீ வளர்ந்தா எனக்கு நல்லா இருக்காது, சண்டை கலவரம் போறோம் வரோம் எல்லாமே நடக்கிறது இங்கதான். சரிங்களா? சுடுகாட்டுல போய் தங்குறவனுக்கு நைட்ல தங்குறவனுக்கு கூட எந்த ஆபத்தும் வராது. ஆனா ஊருக்குள்ள தங்குறவன கொலை கொள்ளடிக்கிறது, போறது, திருடு எல்லாமே நடக்குதா இல்லையா?
ஆமா.
அதுதான்மா சுடுகாடு தவறுன்னு சொல்றவங்களுக்கு அது அதான் சொல்றேன் இல்லையா, அவங்க அவங்க பாக்குற கண் பார்வையில தான்மா இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.